எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா அம்மன் ஆலயத்தை பற்றி தாங்க. இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா உருவத்தில் பெரியதாக இருக்க மாட்டாளாம். பார்ப்பதற்கே சுண்டு விரல் சைஸில் இருக்கக்கூடிய அந்த அம்மனை நீங்கள் வழிபட்டால் என்னென்ன பலன்கள் தெரியுமாங்க. இந்த அம்மன் தாங்க தன்னுடைய அடியோருடைய வீட்டையே ஆலயமாக கொண்டு அருள்பாலித்து வரா. இந்த அம்மன் எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த கோவிலுடைய சிறப்புகள் என்னென்ன என்பதை தெரிஞ்சுக்கொள்ள இந்த வீடியோவை கடைசி வரைக்குமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரக்கோணத்துக்கு அடுத்து அமைந்திருக்கக்கூடிய நெமிலியில் இருக்கக்கூடிய பால திரிபுர சுந்தரி ஆலயம் தாங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சுண்டு விரல் அளவுக்கு தாங்க இந்த அம்மனுக்கு இருப்பதாகவோ இந்த அம்மனுடைய சிறப்புகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாங்க. ரத்ன வடிவேல் என்பவர் இதை பற்றி சொல்லியிருக்காருங்க. சுண்டு விரல் அளவு அம்மன் தாங்க. குசஸ்தலை ஆற்றில் தோன்றியவள்னு அடியாருடைய வீட்டையே பார்த்தீங்கன்னா ஆலயமாக்கி கொண்டு அன்னை பார்த்தீங்கன்னா பல்வேறு சிறப்புகளை கொண்டு விளங்கி வரா. வேலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நெமிலியில் எழுந்தருளிய பால திரிபுர சுந்தரி கோவில் தாங்க. உலகையே காக்கக்கூடிய மாதேவியின் செல்ல மகள் தான் பாலான்னு சொல்லலாம். 9 வயதான இவள் பார்த்தீங்கன்னா ஆற்றில் அன்னைக்கு நிகரானவ. அன்னை வித்யா என்றால்னா இவ வித்யா பாலானோ ஸ்ரீ லலிதா பாக்யானன்னு புராணத்தில் இவளை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாங்க. அன்னை லலிதா தேவியோடு போரிட்டு வெல்ல முடியாத பாண்டாசுரனுமே பார்த்தீங்கன்னா தனது 30 மைந்தர்களை போருக்கு அனுப்பியிருக்கா. லலிதா தேவியினுடைய மகளான பாலா தன் அன்னை லலிதாவிடம் கலசங்களையும் ஆயுதங்களையும் பெற்று ரதம் ஏறி பார்த்தீங்கன்னா போருக்கு புறப்பட்டிருக்கா. போரில் பாண்டாசுரன் மகள்களுடன் போரிட்டு அவர் அனைவரையே அழித்தாளாம். இதன் பின்தாங்க பாலா பார்த்தீங்கன்னா அன்னை லலிதாவோடு ஐக்கியமானான்னு சொல்லப்படுது. அதன் பின்ன பார்த்தீங்கன்னா இந்த கலியுகத்தில் மீண்டுமே கண்கண்ட தெய்வமாக தோன்றி அருள் பாலித்து வரா. மேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நெமிலியில் பார்த்தீங்கன்னா அம்மன் உபசகாரண சுப்பிரமணியர்னு வாழ்ந்து வந்திருக்காரு. ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா அவரது கனவுல தோன்றிதாங்க அன்னை பாலாவும் உன்னோடு வாழும் அன்னை ராஜராஜேஸ்வரனுடைய கட்டளைக்கு இணங்க ஆற்றின் மிதந்து குழந்தை பாலாவாக உன் ஊருக்கு வருகிறேன்னு உன் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யணும்னு சொல்லியிருக்கா. கனவு கலைந்ததுமே பார்த்தீங்கன்னா அந்த நடு இரவிலேயே கண் விழித்த சுப்பிரமணியருமே பார்த்தீங்கன்னா உடனடியாக தன் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய ஓடும் கொசஸ்தல ஆற்றுக்கு சென்று பார்த்திருக்காருங்க. அப்போது தாங்க எதுவும் கிடைக்கல. மனம் தளர்ந்து போகாத நிலையில தாங்க மூன்றாம் நாளான ஆற்றில் மூழ்கி எழும்போது தாங்க அவரது கரங்கள்ல தவழ்ந்தாள்னு அன்னை பாலான்னு சொல்லப்படுது. ஒரு சுண்டு விரல் அளவே தாங்க அன்னையினுடைய உருவம் தனி சிறப்பாக தெரிஞ்சிருக்கு. அன்னையினுடைய ஆணையின்படி தாங்க தன் வீட்டிலேயே வைத்து வழிபட்டு வந்திருக்காரு. இந்த வீடே பார்த்தீங்கன்னா பிற்காலத்துல தாங்க பல பீடமாக உருமாறி இருக்குது. வேலூர் மாவட்டத்தில் மட்டும் இல்லைங்க, தமிழகம் முழுவதுமே இருந்து வந்து அருள் பெற்று செல்லக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயமாக இந்த ஆலயம் இருக்குதுங்க. அன்னை பாலா திரிபுர சுந்தரின்னு தான் அழைக்கப்படுறா. அன்னை பாலாவிற்கு பார்த்தீங்கன்னா இசை மீது அளவற்ற பிரியே இருக்குதுங்க. கருவூர் சித்தர் இந்த அன்னையை பற்றி பாடல் பாடியிருக்காரு. பாலா திரிபுர சுந்தரி ஒரு கையில பார்த்தீங்கன்னா ஜபமாலையும் மற்றொரு கையில பார்த்தீங்கன்னா புத்தகம் கொண்டு காட்சி தருவா. இவனுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா பார்ப்பதற்கு மிகவும் அழகாக கண்களுக்கு குளிர்ச்சியாக இருக்குங்க. உலக தெய்வ உருவங்களே பார்த்தீங்கன்னா சிறிய உருவம் கொண்டு விளங்குவது இந்த நெமிலி மலா மட்டும்தாங்க. சுண்டு விரல் அளவில் ஒளி வீசும் அமைப்பில் அன்னையவ காட்சியளிக்கிறா. சித்தர்கள் ஞானிகள்னு போற்றக்கூடிய தெய்வம் தாங்க இவ. இவர்களை சீராட்டும் குழந்தைன்னு சொல்லலாம். அளவற்ற சக்தியை பெற்ற மையப்புள்ளி இவள்னு குறிப்பிடுவாங்களாம். அன்னையானவள் பார்த்தீங்கன்னா கோவில் கொண்டு குடிக்கொள்ளாம அடியாருடைய வீட்டை தேர்வு செய்து குடிக்கொண்டு அருளாட்சி செய்து வருவது இந்த கோவிலுடைய தனிச்சிறப்புன்னே சொல்லலாங்க. அன்னை பாலா பார்த்தீங்கன்னா திரிபுர சுந்தரர் வீற்றிருக்கக்கூடிய இடம் தாங்க பலிபீடம்னு பக்தர்களால் அழைக்கப்படுதுங்க. காலை 9 மணிக்கு ஆலயம் திறந்திருக்குங்க. அப்போது நீங்கள் பால திரிபுர சுந்தரியை தரிசிக்க முடியுங்க. வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரக்கோணம் தாலுகால சந்திரன் தெருவில் அமைந்திருக்குதுங்க இந்த கோவில். நெமிலி பாலாபீடம்னு சொல்லுவாங்க. அரக்கோணத்துக்கு மேற்கே பார்த்தீங்கன்னா 16 கிலோமீட்டர் தொலைவிலும், சோளிங்கருக்கே கிழக்கே பார்த்தீங்கன்னா 26 கிலோமீட்டர் தூரத்திலும் அமைஞ்சிருக்குங்க. அதே காஞ்சிபுரத்துலேருந்து வடக்கே பார்த்தீங்கன்னா 24 கிலோமீட்டர் தொலைவிலும், காவிரி பக்கத்துலேருந்து 20 கிலோமீட்டர் தூரத்திலும், சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா மேற்கே 85 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்குதுங்க. மாதத்தில் முதல் ஞாயிறு புத்தாண்டுன்னு நவராத்திரி இசை விழான்னு தை ஆடி வெள்ளிகள் ஐப்பசி பூரத்தில் வரக்கூடிய அன்னையின் ஜெயந்தி விழான்னு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுதுங்க. முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டாசுரன் எனக்கூடிய அரக்கன் பார்த்தீங்கன்னா லலிதாம்பிகையோடு போரிட்டு தோத்திருக்கான். அவன் புத்திரர்களையும் அழித்தான்னு தேவர்களும் நிம்மதின்னு லலிதாம்பிகை தன்னிலிருந்து 9 வயதுன்னு லலிதாம்பிகையுடைய மகளாவாக பாலாவாக தன் மகளை தோற்றுவித்திருக்கா. லலிதாவினுடைய மகளான பாலாம்பிகை பார்த்தீங்கன்னா தேர்ல ஏறி புறப்பட்டுதாங்க பாண்டாசுரனுடைய புத்திரர்களை தோற்கடித்திருக்கா. பின் லலிதாம்பிகையோடன் மகளாக ஐக்கியமாயிருக்கா. இத்தகைய சிறப்பு வாய்ந்த பாலா ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா நெமிலியில வசித்து வரக்கூடிய சுப்பிரமணிய ஐயர் கனவுல தோன்றி தான் வந்து ஆற்றில் வரப்போவதாகவும் தன்னை எடுத்து வந்து வீட்டில் வைத்து வணங்கும்படி கூறி கண் விழித்தவர் அருகில் இருக்கக்கூடிய குசஸ்தலை ஆற்றுக்கு சென்று தேடி வந்திருக்காரு. 2 நாட்கள் சென்று தேடியுமே பார்த்தீங்கன்னா கிடைக்கலைங்க.
போக மூன்றாம் நாள் தாங்க கையில சுண்டு விரல் அளவே பாலாம்பிகையின் சிலை கிடைக்க அதை வீட்டுக்கு கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து வந்திருக்காரு. வீடே கோவிலாக மாறி இருக்குங்க. பின்னால தாங்க அதுவே பாலாபீடன்னு அழைக்கப்பட்டு வருது. 150 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா 4 தலைமுறையராக இந்த இடத்துல வீட்டிலிருந்து அருள்மழை பொழியக்கூடியவள் பார்த்தீங்கன்னா காண பக்தர்கள் தினமும் வந்த வண்ணமே தான் இருக்காங்களா. கைகளில் ஜபமாலைன்னு புத்தகமும் ஏந்தி கொண்டு தான் அபாயம் வராத முத்திரைகளை கை காட்டி அருள் பாலித்து வரா. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கருவூர் சித்தர் பாடியிருக்காரு. குழந்தை வடிவில் பாலா வீற்றிருப்பதால குழந்தைகள் விரும்பக்கூடிய சாக்லேட் தாங்க இந்த கோவிலில் பிரசாதமாக வழங்கப்படுது. இங்கு யாருமே தன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி தர இது செய்கிறாங்கன்னு செய்கிறேன்னு வேண்டுவதில்லையாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உண்டியல் கூட கிடையாதுன்னு சொல்லுவாங்க. காஞ்சி மகா பெரியவர் கிருபானந்த வாரியார் அவர்கள், புவனேஸ்வரி சுவாமிகள்னு பல மகான்கள் பாலாபீடம் வந்து தான் இவளுடைய ஆசீர்வாதத்தை பெற்று சென்றிருக்காங்க. நவராத்திரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா வந்தவள் என்பதால் நவராத்திரி உற்சவம் வெகு சிறப்பாக இங்கு கொண்டாடப்படுதுங்க. தினமும் ஒரு அலங்காரத்தில் அருள்பாலிக்கக்கூடியவள் பார்த்தீங்கன்னா நவமியில் மட்டும் நடைபெறக்கூடிய மகிஷாசுர வதம் வைப்பதை காண நிறைய பக்தர்கள் குவிறாங்க. திருமண தடை நீக்க அருள்பவளாக காட்சியளிக்கிறார். குழந்தை வரம் கிடைக்கவும் கண் சம்பந்தப்பட்ட நோய்களை தீர்க்க வேண்டி வந்து நிற்கக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய குறைகளை தீர்வதாக சொல்லப்படுதுங்க. தினமும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா காலை 9 மணி முதல் 2 மணி வரையிலும், மாலை நேரத்தில் 4 மணி முதல் 7 மணி வரையிலும் பாலாபீடம் பக்தர்களுக்காக திறக்கப்படுதுங்க. நவராத்திரி சமயத்துல தாங்க நலம் பயக்க நாடி வந்தவள் என்பதால ஆண்டுதோறுமே பார்த்தீங்கன்னா பாலா சன்னதியில நவராத்திரி உற்சவம் விமர்சையாக கொண்டாடப்படுதுங்க. அந்த 11 நாளுமே பார்த்தீங்கன்னா வைபவத்துல மலைமகள்னு அலைமகள்னு கலைமகள்னு நித்தம் ஒரு அவதாரத்துல அன்னை பாலாம்பிகை அருள் பாலிக்கிறார். நவமி அத்தியாயத்துல நடைபெறக்கூடிய மகிஷாசுர வதம் பார்த்தீங்கன்னா வைபதற்கான பக்தர்கள் திரளாக வந்து குவிவாங்களாம். புத்தாண்டு தினங்கள்னு மாதத்துல முதல் ஞாயிறு தை ஆடி வெள்ளி தினங்கள்ல பாலாவுக்கு சிறப்பு வழிபாடு செய்யப்படுதுங்க. நான் பார்க்க நினைக்கவங்க என்னை பார்க்க வருவாங்க, என்னை பார்க்க நினைப்பவங்க கோயிலுக்கு தான் செல்வாங்க. கோவிலுக்கு செல்ல அழைப்பு தேவையில்லை, நினைப்பே போதும். என் வீட்டுக்கு வர நினைப்பு மட்டுமே போதாது, எனது அழைப்பு வேண்டுன்னு நெமிலியில குடிக்கொண்டிருக்கக்கூடிய அகிலம் புகழும் வாய்ந்த அன்னை பாலாவினுடைய அருள்வாக்காக இது சொல்லப்படுதுங்க. அன்னை பாலாம்பிகை பார்த்தீங்கன்னா திருமணம் முடிக்கக்கூடிய திரிபுர சுந்தரியாகவும், திருமகவு அளிக்கக்கூடிய திரிபுர சுந்தரியாகவும், திருமனை வழங்கக்கூடிய திரிபுர சுந்தரியாகவும், திருக்கல்வி அளிக்கக்கூடிய திரிபுர சுந்தரியாகவும் அருள் பாலிக்கிறாங்க. அருள்மிகு தேவி அன்னை பால திரிபுர சுந்தரி சரணம். இருள்தனை நீக்கக்கூடிய தாயே பால திரிபுரி சுந்தரி சரணன்னு பக்தர்கள் வந்து அன்பு சிறிலிருந்து நீங்கா வண்ணம் இருக்கிறாங்க. அனைவருடைய அருளுக்கு பொட்டு பொட்டு பாட்டு பாடல்கள் தான் அவளுக்கு பிடித்த ஒன்றுனே சொல்லலாங்க. அவளை பற்றி பாடப்பட்ட பாடல் பிறக்கும் நல்ல பாதை திறக்குன்னு சொல்லுவாங்க. அருள்மிகு தேவி அன்னை பால திரிபுர சுந்தரியே சரணம். இருள்தடை நீக்கும் தாயே பால திரிபுர சுந்தரியே சரணம். இது எளிமையான வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா பாடப்பட்டீங்கன்னா சந்தோஷம் பிறக்குங்க. எளிமையான பாடல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.